ஒரு திரி ஒவ்வொரு
அடுத்து திருமதி மதி பகீரதன் அவர்களையும் திருமதி பாலச்சந்திரன் வேல்கௌரி அவர்களையும் விளக்கேற்றுவதற்கு அழைக்கிறேன். திருமதி மதி பகீரதன், திருமதி பாலச்சந்திரன் வேல்கௌரி.
கையெல்லாம் சுத்தி
அடுத்து திருநாவுக்கரசு கிருஷ்ணகுமார் அவர்களையும் செல்லக்கண்டு கிருஷ்ணகுமார் அவர்களையும் விளக்கேற்றுமாறு அழைக்கின்றேன்.
அங்கால இங்கே ஒரு ஆள்.
விளக்கேற்றி தொடக்கி வைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு அடுத்து ஈகை சுடரினை ஏற்றுவதற்காக மண்டபத்துக்குள் செல்லலாம்.
திரு பெர்னாண்டோ அவர்களை அழைக்கின்றோம். அடுத்து அடுத்து அமரர் பொன்னுத்துரை மாமா அவர்களின் அவர்களுக்கு திரு வீரவாகு பாலசுப்ரமணியம் அவர்கள் ஈகை சுடரேற்றுவார். அடுத்து அமரர் வைத்திலிங்கம் அருணகிரிநாதர் அவர்களுக்கு திரு வேலுப்பிள்ளை தயாபரன் அவர்கள் ஏற்றுவார். அடுத்து அமரர் பவித் சத்குணராஜா அவர்களுக்கு திரு கந்தசாமி ஜெயக்குமார் அவர்கள் ஈகை சுடரேற்றுவார். அடுத்து அகவணக்கம். எல்லாரும் எழுந்து நின்று அகவணக்கம் ஒரு நிமிடம் செலுத்துவோம். எமது தாயக போரிலே உயிர் நீத்த, போரினால் உயிர் நீத்த மக்களுக்கும் எம் போராளிகளுக்கும் எமக்காக எம் மாதகல் மண்ணிற்காக தனது சேவைகளை தந்து உயிர் தியாகம் செய்த எமது பொன்னுத்துரை மாமா அவர்களுக்கும் எல்லா விதங்களிலும் மாதகல் நலன் புரிச்சங்கத்துடன் ஒத்துழைத்து சேவையாற்றிய அமரர் வைத்திலிங்கம் அருணகிரிநாதர் அவர்களுக்கும் அமரர் பவித் சற்குணராஜா அவர்களையும் நினைத்து ஒரு நிமிடம் அகவணக்கம் செலுத்துவோம்.
நிறைவு செய்வோம். நன்றி. ஈகை சுடரேற்றிய அனைவருக்கும் நன்றியை கூறிக்கொண்டு இப்பொழுது நாங்கள் எங்களுடைய இடங்களில் அமரலாம். இங்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரும் உங்களுக்காக அங்க ஒரு பேர் விவரம் அதில் வச்சிருக்கு. உங்களுடைய பேர் விவரங்களை அதில் எழுதி விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். எழுதாதவர்கள் எழுதிவிட்டு வந்தவர்கள். தொடர்ந்து எங்களுடைய பகல் உணவை முடித்த பின்னர் நாங்கள் நமது நிகழ்வுகளை தொடர்வோம். நன்றி.
பேர்ன் வாழ் தமிழ் மக்களுக்காக ஸ்வாசின்பர்க் ஸ்ட்ராசன் இருநூற்றி தொன்னூற்று ஐந்து முப்பது தொன்னூற்றி எட்டு கோனிஸ் இல் அமைந்துள்ளது A P shop and take away. உங்களுக்கு தேவையான பலசரக்கு பொருட்கள், மரக்கறி வகைகள், குடிபானங்கள், சுகாதார முறையில் சமைக்கப்பட்ட சிற்றுண்டிகள், மதிய மற்றும் இரவு உணவு வகைகள் என்பவற்றையும் நியாயமான விலையில் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்புகளிற்கு zero seven eight six seven five seven one five three zero three one nine seven one one seven seven seven. நீங்கள் சுவிஸ் நாட்டு உணவு வகைகளை விரும்புபவராகவோ அல்லது எமது தாயக உணவை விரும்புபவராகவோ இருப்பவரா? அவ்வாறாயின் நீங்கள் செல்ல வேண்டிய உணவகம் ரெஸ்டாரண்ட் டோர்ஃப்லி சில்லிடன், டோர்ஃப்லி வெக் எட்டு மூன்றாயிரத்து தொன்னூற்றி எட்டு கோனிச்சு. சுகாதாரமும் தரமும் வாய்ந்த உணவு வகைகளை சுவையுடன் தயாரித்து வழங்குகிறார்கள் ரெஸ்டாரண்ட் டோர்ஃப்லி சில்லிடன் உணவகத்தினர். தொடர்புகளுக்கு zero three one nine seven one nine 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 zero.
அனைத்து சுவிஸ் வாழ் சைவ சமய பெருமக்களுக்கு வணக்கம். உங்கள் நேர்த்திக்கு ஏற்ப சிறியோர் முதல் பெரியோர் வரை மகிழ்ந்தாடும் காவடிகளை பெற்றுக்கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் நுணசை முருகன் காவடி, சுவிஸ் பேர்ன் தயார்.
கருணை கடலே கணபதி நாதா, தருணம் இதுவே ஞான வரந்தா. கருணை கடலே கணபதி நாதா, தருணம் இதுவே ஞான வரந்தா. அருளே புனைந்த வாரணவதனா, அருளே புனைந்த வாரணவதனா, பூத கணங்களின் அதிபதியே அரசடிவாசா, கணங்களின் அதிபதியே அரசடிவாசா. இருள்தனை நீக்கி ஒளியாய் மிளிரும் பரம்பொருளானவா, ஆதி முதல்வா, கருணை கடலே கணபதி நாதா, தருணம் இதுவே ஞான வரந்தா. முப்பழம் பாலோடு தெவிட்டாத்தேனும் அமுதொடு படைத்தேன் வந்தருள்வாயே. முப்பழம் பாலோடு தெவிட்டாத்தேனும் அமுதொடு படைத்தேன் வந்தருள்வாயே. வித்தகமான தத்துவ வடிவே.
ஹாய் எவ்ரி ஒன், இது மாதகல் மீடியா. நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால், எங்களோட மாதகல் மீடியா யூடியூப் சேனலால் என்னென்ன செய்கிறோம்ன்றதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம்.
தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. இந்த குறளின் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், தகுதியுடையோர் நலனுக்கு உதவிடும் பொருட்டே ஒருவன் முயன்று திரட்டிய பொருள் பயன்பட வேண்டுமென்றது. அந்த வகையில் எங்களோட சேனலால் நிறைய சர்வீஸ் செய்து கொண்டு வாரோம். அந்த சர்வீஸை பற்றின ஒரு டீட்டெயில் காணொலியாக தானே இந்த வீடியோ இருக்க போகுது. அதுக்கு முதல் இந்த மாதகல் மீடியாவோட ஆரம்ப காலம் எப்படி இருந்ததுன்றதை பற்றி கதைப்போம். அது வந்து இந்த மாதகல் மீடியா வந்து பதிமூன்று ஆண்டுகளுக்கு முதல் வேறொரு பேரில் மக்கள் வாழ் என்ற பேரில் ரன் பண்ணப்பட்டு கொண்டிருந்தது. அந்த காலகட்டத்தில் சோஷியல் மீடியா யூடியூப் சேனல்ஸ் வந்து அவ்வளோ ஃபேமஸாக இல்லாத காரணத்தினால பெரிய அளவில் ரீச் ஆக இல்லை மக்கள்கிட்ட. அதால் இடைநிறுத்தப்பட்டு இப்போ தற்காலத்தில் ஒரு மூன்று கடந்த மூன்று வருடங்களாக நாங்கள் வடிவாக இந்த யூடியூப் சேனலை சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணி கொண்டு வாரோம். அடுத்ததாக பார்க்க போகிறோண்டா இந்த எங்களோட மாதகல் மீடியான்ற யூடியூப் சேனல் வந்து என்னென்ன சேவைகளை வழங்குதுன்னு பார்க்க போகிறோம். முதலாவது லைவ் ஸ்ட்ரீமிங். லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து முதல்ல ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து ஃப்ரீயாக தான் செய்து கொண்டு வந்தாங்க. அதாவது கொமனா நடக்கிற நிகழ்வுகளுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக செய்து கொண்டு வந்தாங்க. கோயில் திருவிழாக்கள், இப்போ மரண சடங்குகள் எல்லாம் ஃப்ரீயாக செய்து கொண்டு வந்தாங்க. க போக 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 எங்களோட தெரியும் தானே, இப்போ தற்காலத்தில் வந்து செலவுகள் கூட, அதோ அதே மாதிரி நாங்கள் எங்களோட கேமராஸை வந்து அப்கிரேட் பண்ணதால் எங்களுக்கு செலவுகள் கூடவாக வந்த கால காரணத்தினால இப்போ கொஞ்சம் பொது நிகழ்வுகளுக்கு, அதாவது கோயில் திருவிழாக்கள் அதில் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்கில் காட்டுறதுக்கு ப சிறிய தொகை பணம் வந்து அறவிடுறோம். அதே மாதிரி ப்ரைவேட் நிகழ்வுகள், அதாவது தனியார் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன், வெட்டிங்ஸ், இப்போ இதர நிகழ்வுகளுக்கு வந்து நாங்கள் தற்காலத்தில் மார்க்கெட்டில் போகிற ப்ரைஸை வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்கு வாங்கி கொண்டு இருக்கிறோம். ரைட், எங்களோட மாதகல் மீடியாவோட பிரதான நோக்கம், அதாவது மெயின் பர்பஸ் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால், மாதகல்ல நடக்கிற நிகழ்வுகளை ஒலி ஒளிபரப்புவதோடு மாதகல் வாழ் இளைஞர்கள் யுவதிகளுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனமாகவும் இது காணப்படுது. அதோட இந்த மாதகல் மீடியான்றது வந்து எங்களோட மாதகல் கிராமத்தில் ஒரு சிறந்த ஒளிபரப்பு நிறுவனமாக இயங்கி இயங்கி கொண்டிருக்கு. அதே சமயத்தில் எதிர்காலத்தில் இதை விட மேலும் சிறப்பாக இயங்கக்கூடிய வசதி வாய்ப்புகளை நாங்கள் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இது ஒரு சிறந்த வீடியோகிராஃபி ஃபோ ஃபோட்டோ ஷூட் செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக இருந்தாலும் எதிர்காலத்தில் ஒரு ஆடியோ ரெக்கார்டிங் ஸ்டூடியோவாக ஸ்டூடியோவாக மாற்றப்பட்டு மாதகல் தொடர்பான பாடல்கள் இயற்க இயற்றப்பட்டு வெளிவர்றதுக்குரிய சாத்தியக்கூறுகளும் எங்கள்கிட்ட காணப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால், மக்கள் வாழ உதவும் நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்படுற செயற்திட்டங்களுக்கு நன்கொடை வழங்குபவர்களுக்கு ஒரு நன்றியை செலுத்தும் முகமாக எங்களோட சேனலில் வந்து அவர்களுக்கு நன்றி செலுத்தும் முகமாக வீடியோஸ் அப்லோட் பண்ணி கொண்டு வரோம். இது டெய்லியே டெய்லி ஒரு ரொட்டீனாகவே இருக்குது எங்கள் எங்களோட சேனலில். அதே மாதிரி நீங்கள் உங்களோட ப்ரைவேட் ஷூட்டிங்ஸ், பர்த்டே பார்ட்டிஸ், அதுக்குரிய ஃபோட்டோ ஷூட், மற்றது டிக்டாக் வீடியோ ஷூட்ஸ், இதெல்லாம் நாங்கள் எங்களோட மாதகல் மீடியாவால் மேற்கொண்டு கொண்டு வாரோம். நீங்கள் இது தொடர்பாக நீங்கள் எங்களை அணுக விரும்பினால் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர்ஸை மேற்கொள்ளலாம். அதோடு எங்களோட நிறுவனத்துக்கு வந்து வழங்கப்படுற யூடியூப் பேமெண்ட்ஸை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால் இந்த மக்கள் வாழ உதவும் நிறுவனத்துக்கு நன்கொடையாக வழங்கி கொண்டிருக்கிறோம். ஆகவே உங்கள் உங்களுடைய சப்போர்ட்டை வந்து நாங்கள் மேலும் எதிர்பார்த்து நிற்கிறோம். எங்களோட வீடியோஸை பார்க்குறது மட்டும் இல்லாமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. எங்களோட மாதகல் மீடியாவால் நாங்கள் செய்கிற வீடியோகிராஃபி, ஃபோட்டோகிராஃபி ஷூட்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் ஒரு ஹை குவாலிட்டியான கேமராஸும் கிம்பிள்ஸும் தான் யூஸ் பண்ணுறோம். ஆகவே எங்களோட வீடியோகிராஃபியும் ஃபோட்டோ ஷூட்டும் வந்து நல்ல ஹை குவாலிட்டியில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எங்களோட மீடியாவால் வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் செய்யும்போது இந்த நெட்வொர்க் கனெக்ஷன்ஸ் காரணமாக ஏற்படுற பிரச்சனை எல்லாத்துக்கும் சொல்யூஷனாக வந்து நாங்கள் ஒரு தீர்வை முன்வைக்கிறோம். என்னென்னு சொன்னால் அந்த லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து இடையில ஸ்டக் ஆகிடுச்சுன்னு சொன்னால் நாங்கள் உங்களுக்கு அதை ரெக்கார்ட் பண்ணி சாஃப்ட் காப்பியாக வந்து தர்றதுக்கு ரெடியாக இருக்கிறோம். ஆகவே உங்களோட சப்போர்ட்டை எதிர்பார்த்து நிற்கிறோம். எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி பண்ணுறதோட எங்களோட சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் எங்களோட சேனலோட பயணிக்க வேணுமென்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.